அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெருமாளுடைய வழிபாடுகளில் வைகுண்ட ஏகாதசி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது சொர்க்கவாசல் திறக்கும் போது நாம் அதை கண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா அந்த கடவுள் நம்மளுடைய வாழ்க்கைக்காக சொர்க்கவாசலை திறக்க வைப்பார். அதாவது சொர்க்கத்தை திறந்து வைப்பார், நமக்கு நல்ல ஒரு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 24 ஏகாதசிகளில் மார்கழி ஏகாதசி மட்டுமே மோட்ச ஏகாதசி அல்லது வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நாம் கண் விழித்து வழிபாடுகள் மேற்கொண்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். ஏகாதசி நாளில் விரதம் இருந்து சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசனம் செய்வது மாபெரும் புண்ணியம் என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நாம் எது போன்ற விரதங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை தயாரிக்கக்கூடிய வீடியோவை தான் பார்க்குறோம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக நாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அது நமக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமையும். உங்களுக்கும் இந்த கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த 12ஆம் தேதி அன்னைக்கு திருநெடுத்தாண்டகத்தோடு தொடங்கியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் மோகினி அலங்காரத்தில் நம்பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெற இருக்கு. பிரசித்தி பெற்ற இந்த ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கு தமிழகம் முழுவதிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பது வழக்கம். இதன் காரணமாக பயணிகளுடைய வசதிக்காக ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் கூடுதல் ரயில்கள் நின்று செல்லும்படியாக செய்யப்பட்டிருக்கு. நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கத்தில் நிற்கக்கூடிய ரயில்கள் டிசம்பர் 22 மற்றும் 23 ஆகிய நாட்களில் சென்னையிலிருந்து மாலை 5:20 மணிக்கு புறப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விழாவாக பார்க்கப்படுது. இலவச தரிசனம் மூலமாக நாள் ஒன்றிற்கு 42,500 பேர் என்ற வகையில் 10 நாட்களில் 4,25,000 பக்தர்கள் ஏழுமலையான வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. 10 நாட்களில் 7 லட்சம் முதல் 8 லட்சம் பக்தர்கள் வர ஏழுமலையான வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்யப்பட்டிருந்தது என்று சொல்லலாம்.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்களில் ஏழுமலையான வழிபட்டு சொர்க்கவாசல் பிரவேசம் செய்ய நாள் ஒன்றுக்கு 70,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அனுமதிக்கப்படுகிறாங்க என்று சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி நாளில் எதுவும் சாப்பிடாம கண்டு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டுறாங்க பகவான் மகாவிஷ்ணு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மனிதர்களுடைய ஓராண்டு தேவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மார்கழி மாதம் தேவர்களுக்கு விடியற்காலை நேரம் என்று சொல்லப்படுது. இது மகாவிஷ்ணு அரிதுயில்ல இருந்து விழித்தெழக்கூடிய மாதம். ஆகவே தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு பெறுது. ஏகாதசி என்பதற்கு 11ஆம் நாள் என்று பொருள்படுது. அதாவது நானோந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அதாவது வாக்கு, பாதம், பனி, பாயு, உபத்தம், மனம் ஆகிய இந்த 11ஐயும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவம். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துது. மாதத்திற்கு 2 ஏகாதசி என ஆண்டிற்கு 24 ஏகாதசி விரதம் இருந்தாலும் மார்கழி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் வைகுண்ட ஏகாதசி என்று பெருமைக்கு உரியது. இந்த நாளில் தான் சொர்க்கவாசல் என்று சொல்லப்படக்கூடிய பரமபத வாசல் திறக்கப்படும். மார்கழி மாதம் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை பின்தொடர்றவங்களுக்கு சொர்க்கவாசல்ல சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கிற புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த நாளில் மகாவிஷ்ணுவை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாம இரவில் கண் விழித்து விரதம் இருக்கிறவங்களுக்கு சொர்க்கவாசலை திறந்து வைத்து கொண்டு காத்திருப்பார் இறைவன் என்று ஒரு ஐதீகம் உண்டு. வைகுண்ட ஏகாதசி நாளில் மட்டும் சொர்க்கவாசல் திறப்பது ஏன், பிற நாளில் சொர்க்கவாசலை மூடி இருப்பது ஏன் என்ற கேள்வி பலருக்கும் எழாமல் இல்லை. இந்த கதைக்கு சொல்லக்கூடிய முன்பு ஏகாதசியை பற்றி நாம் தெரிந்து கொள்வது ரொம்பவே முக்கியம். அதாவது முரண் என்ற அசுரனை அழிக்க விஷ்ணுவிடமிருந்து சக்தியாக அவதரித்தவள் தான் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுறவங்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று வரம் அளித்தாராம் பெருமாள். ஸ்ரீ மகாவிஷ்ணுவால வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது கைடபர் என்ற அரக்கர்கள். தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேறு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த அசுரர்கள் விரும்பினாங்களாம். எனவே தான் வைகுண்ட ஏகாதசி அன்று ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவமூர்த்தியாக தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களுக்கு பாவங்களை நீக்கி முக்தியளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தாங்களாம். அப்படியே அருள் செய்தார் பெருமாள். இதன் பொருட்டே சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டுகிறார் திருமால். ஸ்ரீரங்கம் உள்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் இன்றும் திறக்கப்பட்டு வருது. ஏகாதசி பற்றி மற்றும் ஒரு புராண கதை என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மிகுந்த தொல்லை கொடுத்து வந்தாராம் முரண் என்னும் அசுரன். இதனால துன்பமடைந்த தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டாங்களா. அவர்களை திருமாலிடம் அனுப்பி வைத்தாராம் சிவன். உடனே பெருமாளும் தேவர்களை காக்க அசுரனுடன் போரிட்டாங்களா. 1000 ஆண்டுகள் நீடித்த போர் முடிவுக்கு வரவில்லை. பெருமாளோ அசுரனுக்கு பயந்தது போல நடித்து சிம்ஹாவதி என்னும் குகையில போய் உறங்கிட்டாங்களாம். அப்போது திருமாலினுடைய உடம்புல இருந்து ஒரு சக்தி பெண் வடிவில் வெளிப்பட்டிருக்கு. அப்போது அங்கேயும் தேடி வந்து பெருமாளை போருக்கு கூப்பிட்டானா முரண். பெண் சக்தியை அழிக்க அசுரன் நெருங்கும் போது அந்த பெண்ணிடம் இருந்து ஹும் என்ற சத்தம் மட்டும் எழுந்து அதுவே அந்த அசுரனை எரித்து சாம்பலாக்கியதான். உறக்கத்தில் இருந்து எழுந்த பெருமாள் ஏகாதசி என்று அந்த பெண் சக்திக்கு பெயரிடுறாரு. அதோடு உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டம் அளிப்பேன் என்றும் வரம் தந்தாராம். அந்த நாள் முதல் ஏகாதசி விரதம் ஆரம்பமானது. மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி என்று நாம போற்றுகிறோம். மார்கழி மாதம் மட்டும் இல்லாம மாதந்தோறும் வரக்கூடிய ஏகாதசிகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெயரும் சிறப்பும் உண்டு. இந்த 24 ஏகாதசி நாட்களிலும் விரதம் இருக்கலாம். ஏகாதசிகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பெயரும் சிறப்பும் உண்டு. இந்த 24 ஏகாதசி நாட்களிலும் விரதம் இருக்கலாம். அதிசயமாக 25வது ஏகாதசி வரக்கூடியது, அதற்கு கமலா ஏகாதசி அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. சித்திரை மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய இந்த ஏகாதசி பாபா மோஷனிகா என்று சொல்கிறாங்க. சித்திரை மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியை காமதா என்று சொல்கிறாங்க. வைகாசி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியை வருதினி என்றும், வைகாசி மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியை மோஞனி என்றும் அழைக்கிறாங்க. ஆனி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வருவது அபரா ஏகாதசி அப்படின்னு ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பெயர் கொண்டு அழைக்கிறாங்க. மார்கழி மாதம் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியை உற்பத்தி ஏகாதசி என்று சொல்வாங்க. மார்கழி மாதம் சுக்லபட்சத்தில் வரக்கூடியது மோட்ச ஏகாதசி என்றும் சொல்வாங்க. 24 ஏகாதசிகளில் மார்கழி மாத ஏகாதசி மட்டுமே மோட்ச ஏகாதசி அல்லது வைகுண்ட ஏகாதசி என்று சொல்கிறோம். இந்த நாளில் கண் விழித்து விரதம் இருக்கிறவங்க பரமபதல் விளையாட்டு விளையாடுவாங்களாம். அந்த விளையாட்டில் பாம்பும் ஏணியும் முக்கியத்துவம் பெறுது. ஏணியில் ஏறி செல்லும்போது பாம்பு கொத்தி கீழே இறங்கி விட்டுவிடும் என்று ஏற்ற இறக்கம் நிறைந்தது தான் வாழ்க்கை என்பதையும் உணர்த்துமா. பாம்பினுடைய வாயில் கடிபடாமல் தப்பித்தால் பரமபத வாசலை, அதாவது சொர்க்க வாசலை அடையலாம் என்றும் சொல்லுவாங்க. இந்த விளையாட்டினுடைய தத்துவமே இந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது தான் நமக்கு புரியும் என்று சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சொர்க்கவாசல் திறக்கிறத பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.